இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று புதன்கிழமை. இன்றைய நாள் இனிய நாளாக, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக அமையட்டும். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும். ஆம் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் ஆண்டவர் இரண்டு முக்கிய கருத்துக்களை தெள்ள தெளிவாக நற்செய்தியின் வழியாக நமக்கு அறிவுறுத்துகிறார். ஒன்று, தன்னோடு இருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளை மன்னிக்க வேண்டும். இரண்டாவது, ஜெபத்திற்கு ஆண்டவர் முக்கியத்துவம் கொடுக்கின்றார். அதுவும் ஒருமனப்பட்டு ஜெபிக்க வேண்டும். இருவர் இருந்தாலும் ஒரே கருத்துக்காக இருவர் கூடி ஜெபிக்கின்ற வேளையில் என்னுடைய விண்ணக தந்தை அதை நிச்சயமாக கண்டிப்பாக கொடுப்பார் என்று அப்படிப்பட்ட நம்பிக்கையை ஊட்டுகிறார் நம் தேவன் இயேசு கிறிஸ்து. பிரியமான சகோதர சகோதரிகளே, ஒரு முறை அக்பர் காட்டிற்கு வேட்டையாடச் சென்றிருந்தாராம். சென்ற இடத்தில் தொழுகைக்கு நேரம் வந்தவுடனே அவரும் அவரை சார்ந்த படை வீரர்களும் நடுக்காட்டிலே மண்டியிட்டு செபித்துக் கொண்டிருக்கின்றார்கள். விறகு வெட்டச் சென்ற தன்னுடைய கணவனை இன்னும் காணவில்லை என்ற அவருடைய மனைவி ஒரே கவனத்தில் தன்னுடைய கணவனை காணவில்லையே, விறகு வெட்டச் சென்றவரே என்ற ஒரே கவனத்தோடு ஒரு காட்டில் ஓடி தேடுகிறார். தேடுகின்ற வேளையில் அக்பரை எப்படியோ அவர் மோதிவிட்டார். ஆனால் அதை அறிந்த அக்பர் அவருடைய படை வீரர்களும் அந்த பெண்மணியை பிடித்து வந்து விட்டார்கள். ஜெபிக்கின்ற வேளையில் நீ எப்படி மோதலாம் என்றெல்லாம் கேட்டவுடனே அந்த பெண்ணிற்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. அப்போது அந்த பெண்மணி கூறினார், ஐயா அக்பரே, நீ ஜெபத்தில் மூழ்கி இருந்தீர் என்றால் நீ கடவுளை அல்லவா நினைத்துக் கொண்டிருக்க வேண்டும். நான் மோதியது உமக்கு எப்படி தெரியும்? நான் என்னுடைய கணவனை காணவில்லை என்ற ஒரே கவனத்தோடு என்னுடைய கணவனை நான் தேடி அலைந்ததால் உங்களை நான் பார்க்கவில்லை. என்னால் என்னுடைய மனதிலெல்லாம் என்னுடைய கணவர் நிறைந்திருக்கின்றார். நீங்கள் கடவுளை நினைத்து தொழுது கொண்டிருக்கக்கூடிய வேளையில் கடவுளல்லவா உங்களுடைய உள்ளத்தில் இருந்திருக்கக்கூடும். யார் மோதியது என்று எப்படி நீங்கள் அறிந்து கொண்டீர்கள் என்றெல்லாம் கேட்கின்றார். அப்போதுதான் அக்பர் புரிந்து கொண்டார். தொழுகை என்பது, ஜெபம் என்பது வெறும் ஜெபமும் தொழுகையும் அல்ல. அதற்கு மேலாக கடவுளையே தம்முடைய உள்ளத்தில் நிறுத்தி ஜெபிக்க வேண்டும் என்பதுதான். அதற்கு பின் அந்த பெண் விடுதலை செய்யப்பட்டார். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு நம்ம பார்க்கிறோம், தன்னுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் நமக்கு எதிராக பாவம் செய்தால் நேரடியாக சென்று அவரிடம் கூறுங்கள். அதை கேட்கவில்லை என்றால் இரண்டு மூன்று சாட்சிகளோடு சென்று சொல்லுங்கள். அதையும் அவர்கள் கேட்கவில்லை என்றால் திருச்சபையில் முறையிடுங்கள். அதையும் அவர்கள் கேட்கவில்லை என்றால் அவர்களை வேற்று இனத்தாரை போல நீங்கள் விட்டு விடுங்கள். துஷ்டனை கண்டால் தூரப்போ என்று சொல்வது போல அவனுடைய ஸ்டாண்டர்ட் அவ்வளவுதான், அவனுக்கு அவளுக்கு தெரிஞ்சது அவ்வளவுதான், இனிமேல் மாற்ற முடியாது என்று வேற்றினத்தாரை போல நீங்கள் விட்டுவிடுங்கள். அதையே நினைத்து நீங்கள் புலம்பி தவிக்காதீர்கள், அதையே நினைத்து நீங்கள் வியாதியை இழுத்துக் கொள்ளாதீர்கள், அதையே நினைத்து உங்களுடைய உடைமைகளை இழந்து விடாதீர்கள். வாசகத்துல முதல் பகுதியில ஆண்டவர் தெளிவாக கூறுகிறார். இரண்டாவது பகுதியில் இந்த ஜெப உணர்வு, மனமொத்து ஜெபிக்க வேண்டும். இருவராக இருந்தாலும் எங்கு இருவர் மூவர் கூடி ஜெபிக்கக்கூடிய அந்த கூடுகையில, அந்த ஒற்றுமையில, அந்த மனமொத்த கருத்துக்காக இதோ நானும் உங்களோடு உணர்ந்து அதற்காக என்னுடைய தந்தை அதை உங்களுக்கு கொடுப்பார் என்று கூறுகிறார். பிரியமான சகோதர சொல்லே, அப்ப இருவர் மனம் உமந்து ஒரே கருத்துக்காக, ஒரே எண்ணத்தோடு, ஒரே காரியத்திற்காக ஜெபிக்கின்ற வேளையில் அங்கு அற்புதமும் அதிசயம் நடக்கும் என்றால் அது மிகையாக. பிரியமான சகோதர சொல்லே, இந்த அருமையான இனிமையான நாளில் நாம் நினைத்து பார்ப்போம். எங்கு இருவர் மூவர் கூடி ஜெபிக்கக்கூடிய அந்த ஒற்றுமையில, அந்த சமாதானத்துல இறைவன் உயிருள்ள கடவுளாக இருக்கின்றார். விண்ணகத்தந்தை கேட்பதற்கு முன்பாகவே நம்முடைய ஜெபத்தை கேட்டு விட்டார் என்றால் அது மிகையாகாது. இன்று குடும்பத்தில் இருப்பவர்கள் கூட ஒற்றுமையோடு ஜெபிப்பதில்லை. கணவன் மனைவி கூட ஒரே கருத்துக்காக ஜெபிப்பதில்லை. அல்லது கணவன் தனியாக மனைவி தனியாக, அவர் என்ன ஜெபித்தார் இவர் என்ன ஜெபித்தார் என்று கேட்டாக்குள்ள அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், அதெல்லாம் கடவுளுக்கு தெரியும் என்று சாக்கு போக்கு சொல்லக்கூடிய நபர்களாக இருக்கிறோம். அப்ப குடும்பத்தில் இருவர் மூவர் நால்வர் கூடி ஜெபிக்கின்ற வேளையில தேவனுடைய பிரசன்னம் அங்கு அதிகமாகவே இருக்கும் என்றால் அது மிகையாகாது. இந்த அருமையான நாளில் தனிப்பட்ட விதத்துல நான் ஜெபிக்கின்றேனா? அதிகாலை வேளையிலே நான் ஜெபிக்கின்றேனா? உபவாசம் இருந்து நான் ஜெபிக்கின்றேனா? அல்லது என்னுடைய கணவன், அது நான் என்னுடைய கணவனோடு, என்னுடைய மனைவியோடு, என்னுடைய பிள்ளைகளோடு வாரத்திற்கு ஒரு முறையாவது குடும்பத்துல நான் ஜெபிக்கின்றேனா என்றால் அவை அத்தனையும் ஒரு கேள்விக்குறியாக மாறுகின்றது. ஒரு வீட்டுக்கு சென்றிருந்தேன். பேரு குழந்தைகள் பாடல் பாட வேண்டும், அதுவும் சினிமா பாடல் பாட வேண்டும், அதுவும் ட்ரெண்டிங் சாங் பாட வேண்டும். குழந்தைகள் ஒரு பிதாசுதன் கூட போட தெரியல. First standard, second standard, third standard, C B S E சிலபஸ்ல, மெட்ரிகுலேஷன்ல பெரிய பெரிய பள்ளியில் படிக்க வைக்கின்றார்கள். ஆனால் அவனுக்கு ஒரு பேசிக்கான ஒரு அடையாளம், கிறிஸ்தவன் என்ற அடையாளமே தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே என்று சொல்வது அல்லது அதை வரைவதுதான். அது கூட தெரிய மாட்டேங்குது பிள்ளைகளுக்கு. ஆனால் பிள்ளைகள் படிக்கின்றார்கள், ரேங்க் ஹோல்டராக இருக்கிறார்கள், மெடல்ஸ் வாங்குறாங்க, ரைம்ஸ் சொல்றாங்க, ட்ரெண்டிங் ஆகக்கூடிய பாடல்களை பாடுகிறார்கள், இப்படியெல்லாம் இருக்கின்றது. ஆனால் தேவனுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. பிரியமான சகோதர சகோதரி, இந்த அருமையான நாளில் குடும்பத்துல கணவன் மனைவி குட்டி குழந்தைகள் யாராக இருப்பினும் பல காரியங்களுக்கு, ஹோம்ஒர்க்குக்கு, டியூஷனுக்கு, மற்ற பொழுதுபோக்குக்கு எல்லாத்துக்கும் இடம் கொடுக்கின்றோம், நேரம் ஒதுக்கின்றோம். ஆனால் ஒரு ஐந்து நிமிடம் எல்லாத்தையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு ஜெபிக்க வேண்டும் என்ற அந்த உணர்வு பிள்ளைகளுக்கு ஆரம்பத்திலிருந்து கற்றுக் கொடுக்கவில்லை என்றால், இதோ ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையாது. சிறு குழந்தைகளிலிருந்தே நாம் இந்த மறைக்கல்வியை, இந்த ஜெபத்துக்கு நாமும் அப்படிப்பட்ட விசுவாசம் நம்பிக்கை கொண்டவர்களாக ஒரே கருத்துக்காக தொடர்ந்து ஜெபிக்கின்ற போது தேவன் ஆசீர்வதிப்பார் என்ற நம்பிக்கையோடு இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தையே இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. அப்பா, நாங்கள் யார்கிட்ட பிரச்சனையை சொல்லணுமோ அவர்கிட்ட சொல்லாம ஊரே சொல்றோம். கணவன் மனைவியை பற்றி, பிள்ளைகளை பற்றி, அல்லது சகோதர சகோதரியை பற்றி அவரிடம் சென்று அவருடைய குறையை அல்லது அவருடைய மனத்தாங்களை அல்லது நம்முடைய மனத்தாங்களை அவரிடம் சொல்லாமல் பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்டையும் மற்றவர்கள்ட்டையும் சொந்த பந்தங்கள்ட்டையும் சொல்லி பெயரை கெடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். அதனாலேயே இருவரும் பேசாமல் குடும்பம் பிரிஞ்சு போகக்கூடிய சூழ்நிலை. இந்த சூழ்நிலையெல்லாம் மாறணும். முகத்துக்கு முகம் சரி என்றால் சரி, தப்பு என்றால் தப்பு என்று பேசக்கூடிய வல்லமையும் பாக்கியத்தையும் கொடுக்க முடியாது நாங்கள் ஜெபிக்கின்றோம். அப்பா, நாங்கள் ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில் எல்லா காரியங்களுக்கும் முக்கியத்துவம் கொடுக்குறோம். டியூஷனுக்கெல்லாம் பிள்ளைகளை பங்க்சுவலாக அனுப்புகிறோம், தவறாமல் அனுப்புகிறோம். பல காரியங்கள் எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் என்று சொல்கிறோமே, பல காரியங்களை பிள்ளைங்க வளரணும் என்று நினைக்கிறோம். ஆனால் அந்த ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை, அந்த குடும்ப ஜெபத்துக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. அதையெல்லாம் உணர்ந்து பார்த்து நாங்கள் எல்லாம் வாரத்துக்கு ஒரு முறையாவது, மாதத்திற்கு ஒரு முறையாவது குடும்ப ஜெபம் சொல்லக்கூடிய அந்த ஒரு அனுபவத்தை, அந்த ஒரு ஆசீர்வாதத்தை எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆசீர்வாதத்தால் நிரப்பும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.